இன்று குஜராத் மாநிலங்களவை தேர்தல் 3 இடங்களுக்கு 3 பாஜக உறுப்பினர், ஒரு காங்கிரஸ் உறுப்பினர் என்று 4 பேர் போட்டியிடுகிறார்கள். மூன்றாவதாக அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை பெறப்போவது பாஜகவா காங்கிரஸா என்ற ஒரு போட்டியும், அதற்காக அங்கு நடத்தப்பட்ட கூவத்தூர் ஃபார்முலாவும் இன்றைக்கு எடுபடுமா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த நேரத்தில் நேற்று கேரளாவில் செய்தியாளர்களை சந்தித்து காங்கிரஸ் நிர்வாகிகளில் மூத்த அமைச்சர்களாக முன்னாள் சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருந்த ஜெயராம் ரமேஷ் அவர்கள் பேசியிருப்பது மிக முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. காங்கிரஸ் தன் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதும் மோடி மற்றும் அமித்ஷா அவர்களுடைய அணுகுமுறையை மாற்றி காங்கிரஸ் தனக்கான இடத்தை உருவாக்க வேண்டியது அவசியம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது குறித்து இன்றைக்கு பல்வேறு கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி நம்முடன் இருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம். இன்றைக்கு குஜராத் தேர்தல் என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
திரு அகமத் பட்டேல் அவர்கள் எங்கள் கட்சியில் போட்டியிடுகிறார். இது 6வது முறையாக அவர் மாநிலங்களவை உறுப்பினராக குஜராத்திலிருந்து போட்டியிடுகிறார். குறிப்பாக அவர் வெற்றி பெறுவார் என்று அவரே கூறியிருக்கிறார். அவருடைய நம்பிக்கையை நாம் பார்க்க வேண்டும். அந்த விதத்தில் அவர் வெற்றி பெற வேண்டும் என்று எங்களுடைய வாழ்த்துக்களையும் அதோடு இணைத்துக் கொள்கிறோம். நிச்சயமாக காங்கிரஸ் கட்சிக்கு அங்கு ஒரு உறுப்பினரை எடுக்கக்கூடிய தகுதியுள்ள அந்த எண்ணிக்கை இருக்கிறது. ஆகையால் அவர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக தென்படுகிறது. நிச்சயமாக காங்கிரஸ் உறுப்பினர் ஒரு உறுப்பினர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறதாக நான் பார்க்கிறேன்.
எளிதாக வெற்றி பெறக்கூடிய இடத்தில் அகமது பட்டேல் அப்படிங்கிறவர் வந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது எப்படியான ஒரு பிம்பமாக பார்க்கப்பட்டார், சோனியா காந்தியுடைய ஆலோசகராக பார்க்கப்பட்டார், ஐக்கிய முற்போக்கு கூட்டணியுடைய ஆலோசகராகவே பார்க்கப்பட்ட ஒருவர் இன்றைக்கு வந்து எம்எல்ஏக்களை அங்கிருந்து பெங்களூரில் கொண்டு வந்து வைத்து காங்கிரஸ் எம்எல்ஏக்களை பாதுகாத்து வாக்களிக்கக்கூடிய நிர்பந்தம் எங்கிருந்து வந்தது?
இல்லை, நீங்கள் இதுக்கு முன்னுதாரணங்கள் இருக்குது. இப்போ நாட்டில் நடைபெற்றிருக்கிற சூழ்நிலைகளை நாம் பார்க்க வேண்டும். அருணாச்சல் பிரதேஷில் என்ன நடந்ததுன்னு நீங்கள் பார்க்கணும். அங்கே எங்கள் ஆட்சி இருந்ததை எங்களுடைய எம்எல்ஏக்களை உடைத்து அங்கே ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினாங்க. ஜார்க்கண்ட்லேயும் அதே போல் ஒரு சூழ்நிலையை பாஜக ஏற்படுத்தியது. ஆனால் அதெல்லாம் கோர்ட்டுக்கு போன பிறகு தோல்வியை தான் தழுவினாங்க பாஜக. ஏன்னா ஒரு கொள்கை இல்லாமல் ஜனநாயகத்துக்கு புறம்பாக செய்யக்கூடிய எதுவாக இருந்தாலும் அது தோல்வி பெறும். அந்த அடிப்படையில் பாஜக எடுத்த முடிவுகள்லாம் தவறு என்று நிரூபிக்கப்பட்டது. அதே போன்ற ஒரு நடவடிக்கையில் இன்றைக்கு குஜராத்லேயும் அவங்க காய்களை நகர்த்தி கொண்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் எப்படி ஆளுங்கட்சி அதிமுகவுக்கு எதிராக அதிமுகக்குள்ளேயே பூந்து நிறைய விஷயங்களை செஞ்சிட்டு இருக்காங்க, இதே போல் குஜராத்குள்ளேயும் காங்கிரஸ் கட்சி நபர்களுக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தி ஒரு பிரிவினை ஏற்படுத்தி குளிர்காய நினைக்கிறாங்க. அந்த ஒரு மெம்பர் ஜெயிக்கக்கூடாது அப்படின்ட்டு அவங்க சில திட்டங்களை வகுக்கிறாங்க. அந்த நடைமுறைகள். அதுபோக திரு வாஹிலா அவர்கள் கட்சியை விட்டு வெளியில் போனது, இது எல்லாமே வந்து இவர்களுடைய சூழ்ச்சியின் ஒரு அடிப்படை தான். வாஹேலா அவர்கள் எதிர்க்க ஏற்கனவே பிஜேபியிலிருந்து வந்தவர்னால அவர் வந்து தாய் கழகத்தை பார்த்து போகிறேங்கிற மாதிரி போயிருக்காரு. ஸோ அதையும் கையில் எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி இந்த பிரிவினை அரசியலை பாஜக தொடர்ந்து செய்து வருகிறது. இது ஜனநாயகத்திற்கு எதிரானது.
இது பாஜகவுக்கு மட்டும்,
அதே தான் இப்போ குஜராத்தில் அப்படி செய்யறதுனால தான் வழியே இல்லாமல் இந்த எம்எல்ஏக்களை வந்து பெங்களூர் கொண்டு வந்து அதன் பின்னர் மீண்டும் இப்போ தேர்தலுக்காக அங்கே இப்போ சென்றடைந்திருக்காங்க. தேர்தல் முறையே எல்லாம் சரியாக நடக்குங்கிறது எங்களுடைய நம்பிக்கை.
அதாவது பாஜகவுடைய அரசியல் தந்திரம் என்று சொல்வதை விட இதானே அரசியலா இவ்வளவு நாள் இருந்திருக்கு, இது காங்கிரசும் விதிவிலக்கு இல்லை இல்லையா?
இல்லை, இது மாதிரி எம்எல்ஏக்களை வந்து பிற கட்சிகளிலிருந்து ஊடுருவி பிளவை ஏற்படுத்தி தங்கள் பக்கம் எடுத்துக்கொள்வது, தங்களுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுக்க வைப்பது, அதற்கு அழுத்தம் கொடுப்பது, வருமான வரித்துறை சோதனை, சிபிஐ சோதனை, அமலாக்கத்துறை சோதனை என்று இப்போ பெங்களூரில் திரு DK Sivakumar அவருக்கு எதிராக பெரிய அளவில் அதை செஞ்சுருக்காங்க. ஆனால் எந்த ஆவணங்களோ பணங்களோ அவர் வீட்டிலிருந்தோ எங்கேயும் அவர் உறவினர் வீட்டிலேருந்து கூட எடுக்க முடியல. எங்கேயோ 4-5 கார்ப்பரேட் நிறுவனங்களில் எடுத்துகிட்டு அது இவர் கணக்கில் சொல்ல முயற்சிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு தரம் தாழ்ந்த ஒரு அரசியலுக்குள்ள பாஜக சென்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு வெளிப்பாடு தான் இன்றைக்கு குஜராத்தில் இந்த தேர்தலில் காங்கிரஸ் உறுப்பினரை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒற்றை நிலைப்பாடோடு அவங்க ஒரு உறுப்பினரை அதிகமாக ஃபீல்டு பண்ணுறாங்க. அவங்க 2 தான் ஃபீல்டு பண்ண முடியும், ஆனால் மூணு பேரை ஃபீல்டு பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுடைய ஒற்றை நிலைப்பாடு அந்த காங்கிரஸ் ஒரு உறுப்பினருக்கு தகுதியான வாக்குகள் கிடைக்கும் என்றாலும் அதில் உள்ளே புகுந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயல்பாட்டை எப்படி தூண்டிவிட்டு செய்ய வேண்டும் என்ற நடைமுறையை பின்பற்றுறாங்க. இது அரசியல் கலாச்சாரத்துக்கும் நாகரிகத்திற்கும் முற்றிலும் எதிரான ஒன்று. ஆனால் இதுதான் அரசியல் இன்னைக்கு நாட்டில் அப்படின்னு நாம் பேசக்கூடிய அளவுக்கு பாஜக அவர்களுடைய செயல்பாடுகளை தரம் தாழ்த்தி அமைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் வன்மையாக எதிர்க்கிறோம். இதற்கு அப்பாற்பட்டு மக்கள் வாக்களித்த மக்களின் சிந்தனைக்கு எதிராக, அவர்களின் வாக்குகளுக்கு எதிராக செல்வதுதான் இது போன்ற பிரிவினை ஏற்படுத்தி ஒரு சீட்டை ஜெயிக்க நினைக்கிறது, இல்லை ஒரு சீட்டை எதிர்கட்சிக்கு தோக்கடிக்க நினைக்கிறது. மாநிலங்களவைக்கு நீங்கள் மக்களவையில் ஜெயிச்சு வரவங்க நேரடியாக மக்கள் வாக்குகளில் ஜெயிச்சு வர்றாங்க. ஆனால் மாநிலங்களவையில் ஜெயிச்சு வர்றவங்க மக்கள் வாக்குகளை பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற மாநிலங்களவை உறுப்பினர். அப்போ மக்கள் என்ன நம்பிக்கையோடு இந்த காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு அங்கே சட்டமன்ற உறுப்பினருக்கு வாக்களித்து உங்கள் உரிமையை நீங்கள் பயன்படுத்தி ஒருவரை கொண்டு வர தகுதி தருகிறார்களோ அந்த தகுதியை தட்டி பறிக்கிற இடத்தில் தானே பாஜக செயல்படுகிறது. இது வந்து அரசியல் தந்திரம் என்று, அதாவது சாணக்கியத்தனம் என்று நாம் கூற இயலாது. இது ஒரு அரசியல் தந்திரம், சூழ்ச்சி. அதை தான் அவங்க செய்கிறாங்க. ஜனநாயகத்துக்கு புறம்பானது, மக்களின் வாக்குகளுக்கு புறம்பானது, மக்களின் சிந்தனைக்கு புறம்பானது. இதே பாஜக எல்லா இடத்துலையும் இதை கடைபிடிக்கிறாங்க. இதை மாதிரி ஒரு ஒரு சரியான, அதாவது மக்களுக்கு எதிரான இந்த அரசியல் ரொம்ப நாள் நீடிக்காது.
அதாவது தமிழகத்தில் இதே போன்று ஆளும் கட்சி செய்த போது இதை வந்து ஜனநாயகத்திற்கு விரோதமான ஒன்று, எம்எல்ஏக்களை சுதந்திரமாக விட வேண்டும் என்று பேசிய அதே காங்கிரஸ் கட்சி தானே குஜராத்தில் இப்படி பேசுகிறது.
இல்லை, அதாவது இங்கே வந்து ஒரு அரசு தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த வாக்கெடுப்பு என்பது ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு அவைக்கு நடந்த ஒரு வாக்கெடுப்பு. ஆனால் அங்கே நடக்கிறது மாநிலங்களவைக்கான ஒரு வாக்கெடுப்பு தான். இதுக்கும் அதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. இங்கே இந்த ஒரு ஒரு முதலமைச்சரே வேண்டான்ட்டு ரெண்டு முன்னாள் முதல்வர் ஒருத்தர் போட்டியில் வராரு. இப்போ ஒரு முதல்வராக அந்த கட்சி முன்னிறுத்துறாங்க கேண்டிடேட்டாக. அதில் வந்து உள்ள பிரிவினையில் வாக்கெடுப்பில் யார் வெற்றி பெறுறாங்கிறதுல ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. அவங்க ஜனநாயக ரீதியாக தங்களுடைய கடமையை ஆற்ற முடியவில்லை என்று எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. இங்கே உள்ள விமர்சனம் என்பது முற்றிலும் மாறானது. ஆனால் ஒரு மாநிலங்களவைக்கான தேர்தல் என்பது நியாயப்படி அந்த கட்சிக்கு, அந்த கட்சிக்குள் எந்த பிளவும் இல்லாமல் அந்த கட்சிக்கு கிடைக்க வேண்டிய எண்ணிக்கை எதிர்கட்சியால் தட்டி பறிக்க நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இங்கே அப்படி கிடையாது. இங்கே எதிர்கட்சி போட்டியிலேயே இல்லையே. நாங்கள் இங்கே வந்து சட்டமன்றத்தில் வாக்கெடுப்பு நடக்கும்போது எதிர்கட்சி வந்து எதிர்கட்சி தலைவர் தளபதி அவர்கள் வந்து நான் வந்து வாக்கெடுப்பில் என்னையும் முன்னிறுத்துறேன், எனக்கும் வாக்களிங்கன்னு அந்த மாதிரி ஒரு கொஸ்டினே அங்கே வரலையே. வாக்கெடுப்பு இருக்கிற ஆளுங்கட்சியில் உள்ள 2 பேர் சண்டை போடுறாங்க, அதுக்குள்ள வாக்கெடுப்பு நடக்குது. ஆனால் இங்கே குஜராத்தில் நடக்கிறது மாநிலங்களவை. ஏற்கனவே உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சிக்கென்று இருப்பவர்கள் ஒருவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதி பெற்றவர்களாக அமைந்த இடத்தில் அவர்களை கடத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்ற பாஜகவின் அந்த மோசமான எண்ணத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் எம்எல்ஏக்களை பாதுகாப்பாக வைத்தது.
இப்போது
அதுக்கு இதுக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
குஜராத் மக்கள் கூறுவது என்னவென்றால், எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் குஜராத் வெள்ளத்தில் மிதந்த போது எங்கள் தொகுதிக்கு வரவில்லை, அவர்கள் உல்லாச விடுதிகளில் இருந்தார்கள் என்று வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்?
ஒரு 3 எம்எல்ஏவோட ஏரியாவில் இந்த பிரச்சனை இருந்தது. மற்ற எம்எல்ஏஸ்க்கு இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட ஏரியா கிடையாது. அந்த 44 பேரில் அந்த 3 எம்எல்ஏக்களும் பெங்களூர் வந்து சேர்ந்த அடுத்த நாளே திரும்பி குஜராத்துக்கு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். உடனடியாக அவர்களுக்கு பயணச்சீட்டு எடுக்கப்படும். அவங்க உடனே அங்கே அவங்க ஏரியாவுக்கு போய் அந்த வெள்ள பணிகளை பார்க்கறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு அவங்க தொகுதிக்கு போயிட்டாங்க. போய் அந்த வெள்ளப்பணிகள்லாம் பார்த்துட்டு தான் இன்றைக்கி வாக்களிக்க வர்றாங்க. ஆக அதுக்குள்ள ஏற்பாடு செய்யப்பட்டது. அது அங்கே உள்ள மக்கள் குற்றம் சாட்டுற அளவுக்கு அந்த சம்பவங்கள் நடைபெறவில்லை. அந்த பிரச்சனையும் தீர்க்கப்பட்டிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குஜராத் அரசியல் வரலாற்றை அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா தொடர்ந்து பாஜக அங்கே ஆட்சியில் இருக்கிறது. வழக்கமான இப்ப அடுத்து வந்து அங்கு தேர்தல் வர இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது வந்து வழக்கமான ஒன்றாக இருக்கும். குறைந்தபட்சம் எம்எல்ஏக்கள் என்ன நினைப்பார்கள், அப்போது அடுத்து காங்கிரசிற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் கூட இந்த கட்சி மாறுதலோ இல்ல இந்த மாதிரி பாஜகவே சூழ்ச்சி செய்து இழுக்கிறார்கள் என்ற நீங்கள் சொல்லக்கூடிய வாதத்திற்கோ வைத்தால் கூட ஒரு நீண்ட கால அரசியல் நோக்கிற்கு காங்கிரஸ் தான் சரி என்று இப்போது இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் கூட தேர்வு செய்யலாம் இல்லையா? அதே நிலையில இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் மீறி பாதுகாத்து கொண்டு வந்து பெங்களூரில் வைக்கக்கூடிய இடத்திற்கு குஜராத் காங்கிரசிற்கு என்ன நிலைமை வந்தது?
இல்லை, அதுதான். அதாவது தற்பொழுது அவர் திரு சங்கர் சிங் வாகேலா அவர்கள் ஒரு 30 எம்எல்ஏக்கள் அவரோட சாதகமாக இருக்காங்கன்ட்டு வெளியில் போன ஒரு சூழ்நிலை. நீங்கள் அந்த சூழ்நிலையை பார்க்கணும். அப்போது இன்னும் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பிளவுட்டு சென்று விடக்கூடாதுங்கிற ஒரு ஆதங்கம் ஒரு கட்சிக்கு இருக்கத்தான் செய்யும். இது நியாயமான ஆதங்கம். ஆகையால் தங்களுடைய எம்எல்ஏக்களை பாதுகாத்து அவர்களை வாக்கெடுப்பில் கலந்து கொள்ள வைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. மாநிலங்களவை தேர்தல் என்பது அந்த கட்சிக்கான ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கிறது. இது வந்து ஒரு வாக்கெடுப்பில் தன்னோட பலத்தை காமிக்கிறது மாதிரி கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் நடந்தது போல இல்லை, நிறைய வித்தியாசம் இருக்குது. தன் சொந்த கட்சிக்கான தன்னுடைய எம்பியை தேர்ந்தெடுக்கிறது இது எங்களுக்கு உரிமைப்பட்ட ஒன்று. அந்த உரிமையை நாங்கள் நிலைநிறுத்தி கொள்ள எதிர்கட்சி அங்கே ஆளுங்கட்சியாக இருந்து பல்வேறு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் இடம்பெயர்ந்து விடக்கூடாது என்பதில் எங்களுடைய கவனம் இருக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் இருக்கணும். நாங்கள் அதில் ஜாக்கிரதையாக இல்லைன்னா அந்த ஒரு நியாயமான ஒரு எம்பியை எடுக்கிற இடத்த நாங்கள் இழந்துருவோம் இல்லையா? அதற்காக செய்யப்பட்ட ஒன்று நியாயமான ஒன்று தான். அதில் வந்து எந்த பேரமும் கிடையாது. பாதுகாத்து ஒரு இடத்துல கொண்டாந்து வச்சு அவங்கள மறுபடியும் வாக்கெடுப்பில் கலந்துக்க வைக்கிறதுங்கிறது சொந்த கட்சி எம்பியை தேர்ந்தெடுக்க வாக்கெடுப்பு பலத்தை காமிக்கிறது மாதிரி கிடையாது. ஆகையால் இது சரியான ஒன்று தான்.
அப்ப பாஜக தரப்பில் உங்கள் எம்எல்ஏக்களுக்கு பேரம் பேசப்பட்டதா?
இல்லை, பாஜக தரப்பில் பேரம் பேசப்பட்டது என்பதை விட சங்கர் சிங் வாகேலா வெளியில போனதுனால தான் இந்த அச்சுறுத்தல்.
தொடர்ந்து நாம் பேசலாம்.
மற்றபடி நேரடியாக
பாஜக இதனை எப்படி பார்க்கிறது அப்படின்னு நாம பேசலாம். தேசிய செயலாளர் ஹெச் ராஜா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இன்றைக்கு குஜராத் மாநிலங்களவை தேர்தல், உங்களுடைய 3 வேட்பாளர்களும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார்.
வணக்கம்.
எங்களுடைய 3 வேட்பாளர்களும் வெற்றி பெறுவார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராஜ்யசபாவுக்கு 46 எம்எல்ஏ வேணும். காங்கிரஸ் கட்சியே ஆடு மாடுகளைப் போல அவர்கள் எம்எல்ஏக்களை அவர்களே ஓட்டி கொண்டு போய் பெங்களூர்ல, அதாவது பணம் இருந்தால் ரிசார்ட் சிறைச்சாலையாகும், சிறைச்சாலையும் ரிசார்ட் ஆகுங்கிறதுக்கு இன்னைக்கு கர்நாடக மாநிலம் பெரிய உதாரணமா இருக்கு. அந்த மாதிரி எம்எல்ஏக்களை கொண்டு போய் சிறை வச்சிருக்காங்க 44 பேர். அவங்க மேலும் 2 பேர் தேசியவாத காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஓட்டு போடுவாங்க, ஜெயிக்கலாம்னு நினைச்சாங்க. ஆனா இன்றைக்கு காலையில தேசியவாத காங்கிரஸ் அவர்கள் 2 எம்எல்ஏக்களும் பாரதிய ஜனதா கட்சியின் 3வது வேட்பாளருக்கு வாக்களிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் திரு அமித்ஷாஜி உட்பட 3 வேட்பாளர்களும் ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இவர்களுடைய தங்கள் கட்சியவே தக்க வைத்துக் கொள்வதற்கு அவர்களை ஓட்டி கொண்டு போய் பட்டியல் அடைக்கக்கூடிய துர்பாகிய நிலையிலே இந்த காங்கிரஸ் கட்சியானது இருந்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஜனநாயக விரோதம். அவங்க கட்சி எம்எல்ஏ தான்
காங்கிரஸ் என்ன சொல்கிறார்கள் என்றால், பாஜக மிக மோசமான அரசியலை கையாண்டு எங்கள் எம்எல்ஏக்களை இழுக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள்.
இல்ல, ராஜ்யசபா தேர்தல் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே தொடர்ந்து திரு சங்கர் சிங் வகேலா, அவர் எதிர்கட்சி தலைவர், சாதாரண லீடர் இல்ல, மிகப்பெரிய பப்ளிக் ஸ்டாண்டிங் இருக்கக்கூடியவர். 25 வருஷத்துக்கு மேல அவர் இங்கிருந்து காங்கிரஸ்ல போய் அதுல இருக்கார். ஆனா அவர் என்ன சொல்றார், நான் அகில இந்திய தலைமையிடம் பல முறை அப்பாயின்மெண்ட் கேட்டேன். காங்கிரஸ் கட்சியில திருமதி சோனியா காந்தி அவருடைய எதேச்ச அதிகார போக்கு, ஒரு கட்சியினுடைய மாநிலத்துல சட்டமன்ற எதிர்கட்சி தலைவருக்கே ஒரு அப்பாயின்மெண்ட் கிடையாது, ஆடியன்ஸ் கிடையாது. ஒரு சாதாரண நேரு குடும்பத்தை தவிர வெளியில இருக்கவங்க எல்லாருமே வெறும் எரண்ட் பாய்ஸ், எடுபிடிகள் காங்கிரஸ்லங்கிறதுக்கு உதாரணமா சங்கர் சிங் வகேலா மிக மோசமாக நடத்தப்பட்ட காரணத்தால் அவரோடு 7 பேர் வெளில வந்திருக்காங்க. ஆகவே அவர்கள் காங்கிரஸ் கட்சி ஆத்ம பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். நேரு குடும்பத்துல இருக்கிறது அது ராகுல் காந்திக்கு திறமை இருக்கோ இல்லையோ, அவருக்கு எல்லாரும் சலாம் போடணும், அவர் தான் லீடர். அவர் வந்து யாரும் சங்கர் சிங் வகேலா மாதிரி லீடர் கூட பார்க்க மாட்டோம், பேச மாட்டோம், மதிக்க மாட்டோம்னு இருந்தா அதன் காரணமாக அவங்களுக்கு they are falling on their own weight.
இல்ல, அதாவது நீங்கள் குறிப்பிட்டதை தாண்டி காங்கிரஸ்கான 44 உறுப்பினர்கள் எங்களுக்கு இருக்கிறார்கள், அதனால் நாங்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
இதுக்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த காரணமும் இல்லை.
அவங்க அகமது பட்டேல் வெற்றி பெறுவார்னு சொல்றாங்க.
இல்லைங்க, இல்ல குஜராத்ல 182 உறுப்பினர்கள் மொத்தம் சட்டமன்றத்துல. ஒரு பாராளுமன்ற ராஜ்யசபாக்கு ஒருத்தர் போனோம்னா குறைஞ்சபட்சம் 46 பேர் வேணும். ஏன்னா 182 டிவைடட் பை 4 + 1, அதுதான் ஃபார்முலா. 46 எம்எல்ஏ இல்லாம 44 வச்சு ஜெயிக்க முடியாது. ஏன்னா 3 46 138, 138 பிஜேபிக்கு இப்ப இருக்கு.
மீதிதான் அவங்கள்ட்ட இருக்கு. அதனால தேசியவாத காங்கிரஸ் எப்ப 2 பேர், ஏன்னா அவங்க ஒரு கால் காங்கிரஸ்க்கு வாக்களித்தால் நிச்சயமா காங்கிரஸ் ஜெயிக்கும், அகமது பட்டேலால ஜெயிக்க முடியும். ஆனால் இன்னைக்கு காலையில தேசியவாத காங்கிரஸ் தெளிவாக அறிவித்திருக்கிறது, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க போறோம்னு. அதனால பிஜேபியினுடைய 3 இவங்க கையில வச்சிருக்க 44 வச்சிருந்து ஜெயிக்க முடியாது.
நேற்று மாலை சரத்பவார் அவர்களுடைய மகள் சுப்ரியா சூலே வந்து எங்களுடைய 2 வேட்பாளர்கள், 2 உறுப்பினர்களும் அகமது பட்டேலுக்கு வாக்களிப்பேன் என்று நேற்று மாலை அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரே.
நான் அதை டிஸ்பியூட்டே பண்ணலையேம்மா. இன்னைக்கு காலையில தேசியவாத காங்கிரஸ் நாங்க நேற்றைக்கு அகமது பட்டேலுக்கு இந்த அறிவித்திருந்தாலும் நாங்கள் இன்னைக்கு முடிவெடுத்திருக்கிறோம் பாஜகவுக்கு வாக்களிப்போம்னு. லேட்டஸ்ட் டிசிஷன் அதுதான். இப்போ ஓட்டிங் நடக்க போகுது, நிச்சயமா நீங்க பாப்பீங்க. தொடர்ந்து அதாவது சோனியா காந்தி சுத்தி இருக்கிற 4 பேர் தவிர, அது ஜார்ஜோ அகமது பட்டேலோ தவிர அல்லது குலாம் நபி ஆசாத், இந்த 3 பேரை தவிர மீதி யாரா இருந்தாலும், அது பி சிதம்பரமா இருக்கட்டும், திக்விஜய் சிங்கா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவர்களெல்லாம் மதிக்கத்தக்க தலைவரே அதுல கிடையாது. சோனியாவின் கொட்டரியினுடைய ஒரு சர்வாதிகாரத்தை எதிர்த்து ஏற்பட்டிருக்கின்ற ரெபலியன் தான் இன்னைக்கு குஜராத்ல நடந்து கொண்டிருக்கு.
பார்க்கலாம் சார், இன்று மாலை யார் மாநிலங்களவைக்கு செல்ல போகிறார்கள் 2 கட்சியிலிருந்து அந்த 3வது உறுப்பினராக என்பதை பார்க்கலாம்.
பாஜக 3 ஜெயிக்கும் 100%. எங்கள் தலைவர் அமித்ஷாஜி தலைமையில அனைத்து வெற்றியோடு அவர் போவார் ராஜ்யசபாக்கு.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
அவர் குறிப்பிடக்கூடிய இடத்தில் காங்கிரசுடைய ஒரு மிக மோசமான ஒரு அரசியல் போக்கு காரணமாகத்தான் வகேலா வெளியே வந்தார், அவருடன் வந்த எம்எல்ஏக்கள் நாங்கள் ஒன்றும் அவர்களை இழுக்கவில்லை அப்படின்னு அவர் சொல்றார்.
இல்லை, அது அவர் குறிப்பிட்ட காரணங்கள். அது திரு வகேலா அவர்கள் அப்படி குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அவர் சாதாரணமாக அவர் பிஜேபியிலேருந்து வந்தவர். ஆனால் திரும்பி அவர் பிஜேபியை தாய் கட்சிக்கு செல்வது என்பது எதிர்பார்த்த ஒன்று தான். இப்போ நாம் ஒன்றும் அது வந்து அவர் வந்து என்ன ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு தானே போக முடியும். இன்றைக்கி மத்தியில் ஆண்டு கொண்டு இருப்பது பாரதிய ஜனதா. பல்வேறு அங்கே திரும்பி போனால் பல்வேறு லாபங்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா? ஆகையால் அவங்க வந்து மீண்டும் தாய் கட்சிக்கு போகலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. ஆகையால் அவரை வந்து நாம் வந்து வேற எந்த விமர்சனமும் சொல்ல முடியாது.
அடுத்து
வெளியில் போகிறவங்க தலைமையை ஏதாவது குறை சொல்லிட்டு போகணுங்கிறதுக்காக சொல்லிட்டு தான் போவாங்க. அதெல்லாம் சீரியஸாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையும் இருக்கிறதா எனக்கு தெரியல.
சரி, வெளியில் போனவர்களை பற்றி பேச வேண்டாம், உள்ளில் இருப்பவர்கள் கேட்கிறார்கள் எப்போது ராகுல் காந்தி தலைவர் ஆவார் என்று.
ரொம்ப வெகு சீக்கிரம் தலைவர் ஆவார்னு எதிர்பார்க்கிறோம். அக்டோபரில் எங்களுடைய கட்சி தேர்தல்கள் முடிவடையும். முடிந்த பிறகு அவர் தலைவராக அறிவிக்கப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு பரவலாக காங்கிரஸ் கட்சியில் அனைத்து தளத்திலும் இருந்து கொண்டிருக்கு, தொண்டர்கள் மத்தியிலும் இருந்துகிட்டு இருக்கு. ஆகையால் அது விரைவில் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏனென்றால் மூத்த நிர்வாகி, முக்கியமாக முன்னாள் சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருந்த ஜெயராம் ரமேஷுடைய நேற்றைய பேட்டி காங்கிரஸ்காரர்கள் கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. காங்கிரஸ் ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ள இருக்கு அப்படிங்கிறாரு. அதாவது மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் வகுத்திருக்கக்கூடிய இந்த ஃபார்முலாவை எதிர்கொள்ள காங்கிரஸ் இன்னும் தயாராகவே இல்லைங்கிறார். உண்மையா?
இல்லை, சில திட்டங்கள் வந்து அவங்க வந்து நார்மல் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற அதிலேருந்து டீவியேட் ஆகி பிரிவினைக்குள் சென்று ஒரு அரசியலை எப்படி பிளவுபடுத்திய அரசியலை உருவாக்கி வெற்றி பெறுவது என்ற திட்டங்கள் வந்து புதியதாக வைக்கக்கூடிய திட்டங்கள். இது வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் வரவேற்பை பெற்றுவிடும். புதிய விஷயங்கள் வரவேற்பை பெறும் இல்லையா? அது நார்மலாக எதிர்பார்த்த ஒன்று தான். அதை தான் திரு ஜெயராம் ரமேஷ் குறிப்பிடுகிறார். என்னை பொறுத்தவரை நான் அப்படி தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. அந்த பிரிவினை அரசியல் வெற்றி பெறுவது தொடர் வெற்றியாக இருக்க தேவையில்லை, தொடர் வெற்றியாக இருக்க வாய்ப்பும் இல்லை.
அவர் எந்த இடத்துக்கு சொல்றாருன்னா,
ஆனால் இப்போ சூழ்நிலைக்கு அது நடந்துகிட்டு இருக்கு. அதை எப்படி எதிர்கொள்வது என்பது காங்கிரஸ் வந்து பரிசீலித்து ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன் நாங்கள் பண்ணணும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. நானும் அந்த கருத்து எனக்கும் இருக்குது. அந்த வகையில் வந்து எல்லா மாநிலங்களையும் இவங்களுடைய பிரிவினை அரசியலை நாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒரு இடத்துல ஒரு ஜாதி கேண்டிடேட்டு விட்டாங்கன்னா அந்த ஜாதிக்கு எதிரான ஒரு ஜாதி அப்படி சூஸ் பண்ணுவாங்க.
அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, இல்ல அவர் எப்படி சொல்கிறார் என்றால், இதுவரைக்கும் பாஜக ஆளும் கட்சியாக இருக்கும்போது காங்கிரஸ் வந்து எதிர்கொண்டது எல்லாமே கடந்த கால 90கள்லையோ அல்லது அப்புறம் கடந்த கால வரலாற்றுல பார்க்கும் பொழுது எல்லாமே வந்து தேர்தல் அரசியலா மட்டும்தான் இருந்தது. தேர்தலில் எப்படி வந்து வாக்குகளை பெறுவது அப்படின்னு. இப்ப அது வந்து செல்லாது, அந்த பழைய ஃபார்முலா இப்போதைக்கு காங்கிரஸ்க்கே செல்லாதுன்னு அவர் குறிப்பிடுறாரு.
ஆமாம், தேர்தல் நேரத்தில் சூழ்நிலைகளை பொறுத்து ஆட்சிக்கு வருவது என்ற நிலைமை மாறி ஒரு தொடர்ந்து ஒரு பிரிவினை அரசியல், தொடர்ந்து மத ரீதியாக ஜாதி ரீதியாக அரசியலை தொடர்ந்து செய்து அதன் ஒரு முடிவில் தேர்தல் நேரத்தில் வேட்பாளர் தேர்வு, அங்கே கூட அவங்க ஃபாலோ பண்ணுற அந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்திங்கன்னா, ஒரு ஏரியாவில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் அதிகமாக இருக்குன்னு வைங்க, அந்த சமூகத்தை சார்ந்தவரை பாஜக விடாது. வேறு சமூகத்தை, மைனாரிட்டி சமூகத்தை சார்ந்தவங்கள விடுறாங்க. மற்ற எல்லா கட்சியும் அந்த பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவங்கள விடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பெரும்பான்மை சமூக ஓட்டுகளெல்லாம் செதறி போயிடும். அந்த செதறின ஓட்டுகள்லேயே கொஞ்சம் கூட ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருப்பார் அந்த பாஜக சிறுபான்மை கேண்டிடேட், அந்த கொஞ்சமாக இருக்கிற ஜாதியோட கேண்டிடேட். ஸோ இது போல் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. பிரிவினைக்குள் ஒரு வெற்றியை தேடக்கூடிய ஒரு தேர்தல் நேரத்தில் முடிவுகள், தொடர்ந்து மத ரீதியாக ஜாதி ரீதியாக மக்களை பிரித்தே வைத்திருப்பது, அதற்குண்டான கலவரங்களை இதெல்லாம் இவங்க தொடர்ந்து செய்கிறாங்க.
அவர்கள் பாஜக தரப்பில் குறிப்பிடுவது இப்படி சொல்லித்தான் மதச்சார்பின்மையை சொல்லி இனி காங்கிரஸ் அரசியல் செய்ய முடியாது என்கிறார்கள் பாஜகவினர். அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இப்படி சொல்லி நாங்கள் சமவாய்ப்பு அளிக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் வாழ்க்கையை மேலேயே கொண்டு வராமல் விட்டுவிட்டார்கள் என்ற ஒரு வாதத்தையும் அவர்கள் வைக்கிறார்கள்.
அது அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்க ஒன்று தான், இன்னைக்கு இல்லை, பல ஆண்டு காலமாக பாஜக சொல்லிட்டு இருக்கிறது தான். ஆனால் அது வந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இன்னும் சிறுபான்மை மக்களையும்,
ஆனால் கலை யதார்த்தத்துல பார்க்கும் பொழுது நீங்கள் குறிப்பிடக்கூடிய மதச்சார்பின்மை இப்போ உதாரணத்திற்கு இப்போ உத்தரப்பிரதேச தேர்தலா இருக்கட்டும், அதற்கப்புறம் நடந்த இந்த தேர்தல்கள் எல்லாம் இந்த பீகார்ல இப்ப இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது வரைக்குமே நாம யோசிக்கக்கூடியது இல்ல, குஜராத்தையுமே எடுத்துக்கோமே, இன்று நடக்க போகிறது வரை யோசித்தோம் என்றால் மதச்சார்பின்மையோ நீங்கள் குறிப்பிட்ட டிமானடைசேஷனோ அல்லது இந்த பிளவுவாத அரசியலோ இது எதுவுமே வந்து கல யதார்த்தத்துல இல்லையே. மாநிலங்களுடைய எண்ணிக்கையை பாஜக ஆளும் மாநிலங்களுடைய எண்ணிக்கை 15, 16, 18 கூடிதானே போயிருக்கு இல்லையா?
அதாவது திருமதி சோனியா காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைமை ஏற்று அன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் தேர்தல்கள் நடந்தபொழுது ஒரே நேரத்தில் 14 மாநிலங்களில் காங்கிரஸ் ஆட்சியை பிடித்தது. அப்படியெல்லாம் ஒரு காலமும் இருந்தது. It's a cycle. இப்போ நீங்கள் வந்து காலச்சக்கரம் ஓடிக்கொண்டு தான் இருக்கும். அப்படி ஒரு வெற்றிகளை கண்ட நாங்கள் தோல்விகளையும் காண்றோம்.
இது சைக்கிளா இல்ல ஆளும் கட்சியாக மத்தியில் எந்த கட்சி இருக்கிறதோ அந்த கட்சி வெற்றி பெறும்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, அப்படி கூட ஒரு எடுத்துக்கலாம். ஏன்னா மாநிலங்களில் மக்கள் அதையும் பார்க்குறாங்கல்ல, நிதிகள் வந்து சேர வேண்டிய அந்த நிலைப்பாடையும் பார்க்குறாங்க. இப்போ தமிழகத்தில் இருக்கிற ஆளும் அதிமுக சரணாகதியாக அங்கே கிடக்குதுன்னா பல்வேறு சுய காரணங்கள் இருந்தாலும் கூட மாநிலத்திற்கு நிதிகளை பெற்று பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியுமா என்ற ஒரு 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 நிலைப்பாடும் அங்கே இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஸோ அது மாதிரி எல்லா மாநிலங்கள்லேயும் மக்களும் அப்படி சிந்திப்பாங்க. நீங்கள் வந்து காங்கிரஸ் மத்தியில் இருக்கும்பொழுது காங்கிரஸ்க்கே வாக்களிச்சிடலாம், எம்பிஸ் அவங்களே வரட்டும், எம்எல்ஏஸ் அவங்களே வரட்டும் அப்படின்ட்டு பல்வேறு மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தலும் வெற்றி பெறுது. மத்திய அரசுக்கு இணக்கமான அரசு வரணுன்ட்டு மக்களே முடிவு செய்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையும் இதில் பார்க்கலாம். அது வந்து ஒரு நிதர்சன சூழ்நிலை, அது ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பிரிவினைவாதத்தையும் ஒரு பிளவுபட்ட அரசியலை இதற்குள்ளாகவே தூண்டிக்கொண்டே இருக்கிறது பாஜக. இதை தான் நாம் வந்து எதிர்க்கிறோம். மற்றபடி ஜனநாயக ரீதியாக நீங்கள் மக்கள் வாக்குகளை பெறுங்கள், அதில் பிரச்சனை கிடையாது.
தேசிய அளவுல விட்டுறலாம். தமிழகத்தில் காங்கிரஸ் உடைய நிலைமை என்ன? ஆகஸ்ட் 22, 24 பாஜகவுடைய தேசிய தலைவரான அமித்ஷா தமிழகம் வருகிறார். அது வந்து இங்க இன்னும் தமிழக பாஜகவை வலுப்படுத்தும் என்று மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் குறிப்பிடுகிறார். தமிழகத்தை பொறுத்தவரை காங்கிரஸ் இப்போது எப்படி அமித்ஷாவுடைய வருகையை பார்க்கிறது?
இல்லை, அது அவங்களுடைய நம்பிக்கை. நாம் அதை ஒரு கட்சியுடைய நம்பிக்கையை நாம் வந்து பிற கட்சிகள் வந்து தரம் தாழ்த்தியோ குறைத்தோ அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன். ஆனால் அதே நேரம் நம்முடைய செயல்பாடுகள் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும் என்பது நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்பது எங்கள் கருத்து. ஒரு எம்எல்ஏ கூட இல்லாதவங்க அவங்க இன்னைக்கு எங்களுக்கு தமிழ்நாட்டில் பெரிய அளவில் வரவேற்பு இருக்குன்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு 8 எம்எல்ஏக்கள் இருக்குது, திமுகவுக்கு 89 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஐயுஎம்எல்லும் சேர்த்து நாங்கள் கிட்டத்தட்ட சட்டமன்றத்தில் பாதி கிட்ட எதிர்கட்சிகள் 99 பேர் 100 கிட்ட இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது ஆளும் கட்சி கையில் வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள பிரிவினையை உண்டு பண்ணி அவங்கள நிலைக்குலையை வைத்து ஒவ்வொரு பிரிவுக்கும் தனித்தனி அட்வைஸ் பண்ணி அந்த பிளவுக்குள் ஒரு அரசியலை செய்து சட்டமன்றத்துக்குள்ளேயே தங்களுடைய காரியங்களை சாதிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பாஜக முன்னேறி கொண்டிருக்கிறது. அதை நாம் பார்க்க வேண்டும், அதை நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது. அது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியில் அவங்க பண்ணுற ஒரு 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 மோசமான ஒரு விஷயம். ஒரு எந்த நிலைப்பாடும் இல்லாத இடத்துல ஒரு திணிப்பு நடந்து கொண்டே இருக்கிறது மறைமுகமாக. இதை தான் நாம் எதிர்க்கிறோம். உங்களுக்கு அங்கே இத்தனை நிறைய எம்எல்ஏஸ் இருக்காங்களா, அதற்கு ஒரு ஆட்சியை நிலைநிறுத்தக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் கேட்கலாம். இன்னைக்கு நீட் பிரச்சனையில் மாணவர்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். ஜிஎஸ்டி வரி கடுமையாக மக்களை பாதித்து கொண்டிருக்கிறது. அதே போல விவசாயிகள் பிரச்சனை, தற்கொலை, பொதுத்துறை வங்கிகளிலிருந்து விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை டெல்லி வரை ஒலித்து கொண்டே இருக்கிறது. மக்கள் தெருக்களில் போராடி கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசு தர வேண்டிய நிதிகளை தருவதில்லை. ஆனால் இங்கே மாநிலத்தில் இவங்க ஓட்டுகளை ஜனாதிபதி தேர்தலுக்கும் துணை ஜனாதிபதி தேர்தலுக்கும் நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் இந்த மாநிலத்துக்கு என்னத்தை கொடுத்தாங்க? இங்கே இருக்கிற அந்த கட்சியை 2-3 உடைச்சு சின்னாபின்னமாக்கி அதில் குளிர்காய நினைக்குது மத்திய பாஜக. இதுதான் வந்து நாம் எதிர்க்கிறோம். அந்த வகையில் இந்த கட்சி பிரிவினைவாதத்தை மட்டும் உண்டு பண்ணுறது மட்டும் கிடையாது, கட்சிகளை நிலைக்குலைய வைத்து குளிர்காய நினைக்கக்கூடிய அந்த தன்மையும் நாம் எதிர்க்கிறோம். நேரடியாக மக்கள் வாக்குகளை பெற்று நேர்முறையாக வாருங்கள். ஏன் பின்வாசல் வழியாக உள்ளே வந்து உங்கள் காய்களை நகர்த்த நினைக்கிறீர்கள்? இதை தான் நாம் எதிர்க்கிறோம். அதனால மக்கள் நிச்சயமாக சரியான பார்வையோடு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கால் பதிப்பதற்கு இங்கு இடம் கிடைக்காது என்பது என்னுடைய நம்பிக்கை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.